ஜஸ்டிஸ் ஜேஎஸ் வர்மா உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஹிந்துத்துவாவை பத்தி ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை இன்னும் யாரும் ஆராயல லாஸ்ட் ஸ்டாண்டிங் வெர்டிக் ஆன் இந்துத்துவா நைன்டீன் ராம் ஜேத்மலானி போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஜராக சிவசேனா என்ன கேஸ் ஹிந்துத்துவானா என்ன ஒரு தலைவர் தேர்தல் களத்துல இந்துத்துவான்னு சொன்னா அது மத பிரச்சாரமா இல்லையா ஹிந்துத்துவானா ஒரு மதமா ஹிந்துத்துவானா ஹிந்துவா இதுதான் கேள்வி இது உச்ச ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அதை ஏடிஎம் கே தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோடு பண்ணி படிக்கணும் ஹிந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது இட்ஸ் அ வே ஆஃப் லைஃப் அது வாழ்வியல் முறை இந்த மண்ணனுடைய கலாச்சாரம் இந்த மண்ணில பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளாக இருபதாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்து இருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்துவா ஹிந்துத்துவா பொறுத்த வரைக்கும் பல இடத்துல நான் சொல்றேன் அனைவரையும் அரவணைப்பது தான் ஹிந்துத்துவா இதில் வாட் அந்த என்ஜிஓ ஃபேமஸ் என்ஜிஓ அம்மா இதை ரிவியூக்கு போறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல சுப்ரீம் கோர்ட் ஹிந்துத்துவா தீர்ப்பு தவறு பண்ணியிருக்கீங்க அது ஹிந்துத்துவா உங்களோட தப்பு அதனால இந்த தீர்ப்பை மறுபடியும் நீங்க ஆராயணும் சுப்ரீம் கோர்ட் போகும் பொழுது சுப்ரீம் கோர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தீர்ப்பை ஆராய மறுத்து விட்டார் இன்னைக்கு இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஹிந்துத்துவ பத்தி அதுதான் இன்னைக்கு பைபிள் அதான் குரான் அதான் பகவத்கீதை அதை வச்சு தான் நான் பேச முடியும் இந்துத்துவா என்னை பொறுத்தவங்க உங்க ஹிந்துத்துவா என்ன நல்ல கேள்வி ஏன் ஹிந்துத்துவா எல்லாரையும் மரபடைகள் இன்னைக்கு நான் ஜெயலலிதாமாவ பத்தி சொல்ற கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில இருக்கிறாங்க அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா அம்மா பேசுறாங்க ஜூலை இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு நான் பிறந்த மாதம் ஒரு மாசம் கழிச்சு அப்போ நான் ஒரு மாசம் குழந்த இப்ப ஜெயலலிதா அம்மா பேசுறதை நான் அப்படியே படிக்கிற ஆங்கிலத்தில் ஃபைனலி ஐ நோ போஸ்ட் டூ கொஸ்டின்ஸ் தி ஹாண்டபிள் மினிஸ்டர் ஃபார் ஹோம் அஃப்யர் வில் த சென்டர் கன்சிடர் ப்ளேசிங் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்டர் கவர்னர் ரூல் ஒய் டிலே ஜம்மு அண்ட் காஷ்மீர் பீயிங் இன்டெகிரேட்டட் வித் த ரெஸ்ட் ஆஃப் த இந்தியன் யூனியன்

அம்மா ஜெயலலிதா அவர்கள் நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங் நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பேசுறாங்க என்ன சொல்றாங்கன்னா கர சேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது அது சரிங்கிறாங்க கர சேவையை டிஃபெண்ட் பண்ணி நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங்ல சொல்றாங்க குறிப்பாக இந்த கர சேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம் ஹிமாச்சல பிரதேசம் ராஜஸ்தான் இந்த பாபரி மச்சத்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றத நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவங்க நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் பேசியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல செல்வி ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் ஏடிஎம் கே தொண்டர்கள்ட்ட இருபது லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுகிறார் அதனுடைய நிறைவு விழா சென்னையில் நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல்கே கே அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க ராமர் கோவில் இந்தியால கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவோம் ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க முட்டி வலி அதனால ராமர் கோவிலுக்கு போமாட்டேன் இடுப்பு வலி அதனால போமாட்டேன் அதனால இதெல்லாம் அதனால கம்பேரிசன் பண்ணி சொல்றேன் அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு ரெண்டாயிரத்தி மூன்று யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்றாங்க it is very much necessary for a இட் இஸ் வெரி மச் சட்டம் என்பது வேண்டும் ஜூலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறாங்க ராமசேத்து ராமசேத்துவை பத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்க அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் ரெண்டாயிரத்தி ஏழுல ஜெயலலிதா அம்மா பைல் பண்றாங்க அதுல டியூட்டி கோரின் போர்டர்ஸ் யூனியன் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் ராமர் சேதுவ நேஷனல் மானுமெண்ட் பாரம்பரிய சின்னமா அறிவிங்கிறாங்க ஆனா இன்னைக்கு அசம்பிளியில ஏடிஎம் கே ஸ்டாண்ட் என்ன பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்றாங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது அதாவது ராம் சேத்துவை பொறுத்தவரை அந்த நேஷனல் மானுமெண்ட் வரணும் ஜெயராமன் அவங்க சொல்றாங்க இந்த ப்ராஜெக்ட்டை நாங்க ஸ்டடி பண்ணுவோம் ஸ்டடி பண்ணிட்டு அதோடைய சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து நான் என்ன ஆன்டி கன்வர்ஷன் லாக்குள்ள போக விரும்பல ஜெயலலிதா அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வேத பாடசாலை தமிழ்நாட்டில் உருவாக்கினாங்க அதுக்குள்ள நான் போக விரும்பல அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க அதனால யாராவது ஏடிஎம் கே நண்பர் இதை அப்போஸ் பண்றாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது ஒரு எஸ்டிபிஐ யோட நாங்க கூட்டணி வச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாத்தி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தவிர எங்களுக்கு இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஆர் அலுவலகம் இதே சென்னையில் பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆர் எஸ் அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள் தமிழகத்தினுடைய ஆர் அதை மறுத்தது நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம் அரசு பணத்தில் எங்களுக்கு கட்டி கொடுக்காதீங்க அரசு பணத்திலே ஒரு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன் குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் என்று என்ன தவறு சார் தேவை தேவையில்லை சொல்றதை விட இன்னைக்கு தமிழகத்தில் இந்த இந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தையை பிசங்கி அது ஒரு மாதிரி அடிச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க இன்னைக்கு நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் இந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை பாருங்க அவர்கள் ஒரு திருமண எதிர்கட்சி தலைவரா எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும் அப்படி வரும் அது எப்படி நான் முடியும் அப்படி இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவரையா பத்தி அண்ணாதுரை அவங்க பத்தி கேஸ் சாங்ஷன்

நான் இந்துத்துவாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்றேன் சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவ்யூ பண்ண மறுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளா இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எதற்கு ஒரு சின்ன இதுக்குள்ள அடைக்கிறாங்கன்னு தான் நான் கேட்கிறேன் அண்ணா இல்ல நான் பல இடத்துல பேசியிருக்கேன் பல இடத்துல பேசியிருக்கேன் அது பிடிஐனுடைய ஒரு ஆல் ஃபார்மேட் இன்டர்வியூ பிடிஐ பொறுத்த நான் எல்லா எடிட்டர்ஸ் உட்கார்ந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க டெல்லியில அவங்க கூப்பிடுவாங்க எல்லா கேள்வி அது ஓபன் ஹவுஸ் செஷன் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம் நம்ம பதில் சொல்லணும் கிட்டத்தட்ட இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க அந்த ஒருத்தரப்ப இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க அவங்க எடிட்டர்ஸ் பொலிட்டிக்கல் எடிட்டர் எல்லா எடிட்டர் ஸோ அதுல நான் எப்பொழுதுமே சொல்வதைத்தான் தொடர்ந்து சொல்றேன் இன்னைக்கு இவர்கள் குழம்பி போய் கிடக்கிறாங்க அறிக்கை அதை ஒருத்தர் அப்போஸ் பண்றாங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரே எதுவுமே சொல்லலையே

ராமர் கோயிலுக்கு போங்க மாஸ்க்கு போங்க இஃப்தார் விருந்து நடத்துங்க சர்ச்சுக்கு போங்க இதைத்தான் நாங்க பண்றோம் பாரதிய ஜனதா கட்சி இஃப்தார் விருந்து நடத்துறோம் கிறிஸ்துமஸ் நடத்துறோம் ராமர் கோயிலுக்கு போறோம் பட் நான் அங்க போக மாட்டேன் அங்க போனா இப்படின்னா அது எப்படி இந்து எது அண்ணா ஒரு நிமிஷம் வர ஒரு நிமிஷம் இங்க முடிச்சுட்டு இங்க வர முதல் ஆளா போயிருப்போம் முதல் ஆளா போயிருப்பாங்க முதல் ஆளா போயிருக்கிறது மட்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க இது இந்தியாவில யாருமே ராமர் கோவிலை பத்தி ஒரு தீவிரமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் சொல்வதை விட காரசாரமா ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை இது ஒரு பாரம்பரிய அடையாளமாக ராமர் பார்த்தாங்க அதனால இன்னைக்கு அந்த தலைவர்கள் மாத்தி பேசுறதுக்காக நாம இந்துத்துவ டெபினேஷன் மாத்த முடியாது பாய் பாய் டாடா குட் பை கயா